புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. புத்தர்கிட்ட நிறைய புக்குமார்கள் இருக்காங்க. புத்தர் சொல்கிறார், அதாவது அந்த புத்தத்தன்மை அப்படின்றது வந்து மிக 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 ஒரு அற்புதமான நிலை. அது விழிப்புணர்வின் உச்சம். அது அவர் வருமுன் காப்பதற்காக பல விஷயங்களை வந்து சொல்கிறாரு. அதாவது நாளைக்கு இதனால் இந்த கொள்கையினால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவர் முன்னாடி நிறைய விஷயங்களை சொல்கிறாரு. சில தீர்வுகளை அந்த பிரச்சனை வர்றப்ப இதுக்கு என்ன முழுமையான தீர்வு அப்படின்னு சொல்கிறாரு. அதில் பிக்குமார்கள் என்ன நினச்சிட்றாங்க அப்படின்னா, கொஞ்ச நாள் அந்த மடத்தில் வந்து பயிற்சி பண்ணிட்டோம், தவம் பண்ணிட்டோம், அல்லது இந்த இதுக்குரிய விஷயங்கள்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்ட்டு தன்னை வந்து ஒரு ஒரு புனிதராக புத்தருக்கு இணையாக தன்னை நினச்சிட்றாங்க. அந்த மாதிரி நினச்சிருவாங்க. அது ஒரு தவறான நினைப்பு. உணர்தல் வேறு, நினைப்பு வேறு. நம்ம என்ன செஞ்சிருவோம், இல்லறத்தார்கள் என்ன செஞ்சிருவோம், ஏதாச்சும் நாலு விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஆன்மீகத்தில் அனைத்தையும் உணர்ந்துட்டோம் அப்படின்னு நினச்சிருவோம் நம்ம. இது தவறு அப்படின்றதுக்கு அவர் பிக்கு மார்களுக்கு கொடுத்த அந்த எச்சரிக்கையை நாம் இங்கே எடுத்துக்கொள்வோம். நம்ம என்ன அப்படின்னா, இந்த ஜீவன் முக்தர் நிலை அப்படின்னு நம்ம ஏற்கனவே காணொலி போட்டிருக்கோம், எவ்வாறு ஜீவன் முக்தராவது அப்படின்னு. அதை தயவு செய்து அதை ஒரு தரம் பாருங்கள். ஜீவன் முக்தர் நிலை அப்படின்றது அதுக்கு நம்ம சைவத்தில் இந்துவிசத்தில் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, புளியம் பழமும் புளியம் பழத்தோட ஓடும், உள்ளே வந்து பழம் இருக்கும், ஆனால் ஓடோட ஒட்டாது. அதைத்தான் உதாரணமாக சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்த இகலோக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இகலோக புலன்களோடும் புலன் இன்பங்களோடும் ஒட்டுதல் இல்லாமல் அகத்தில் மட்டுமே தனியாக ஒடுங்கி இருக்கும் நிலை. அதாவது எல்லா வேலையும் பார்ப்பாங்க, அவங்க கடமைகளை சிறப்பாக செய்வாங்க, பிற உயிர்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் அகத்தில் எப்படி இருப்பாங்க? அதோடு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் புளியம்பழம் எப்படி ஓடோட ஒட்டாமல் இருக்கோ அதே மாதிரி இருப்பாங்க. அதான் ஜீவன் முக்தர் நிலைக்கு உதாரணம். அப்போ நாம் என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா, நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, நம்ம வந்து அதுக்கு ஒரு 5 விஷயங்கள் சொல்கிறாரு buddha. என்ன அப்படின்னா, பஞ்சசீலங்களை நாம் சரியாக கடைபிடிக்கிறோம், அது மட்டும் பத்தாதுன்றார். நம்ம நினைச்சிருவோம் பஞ்சமா பாதகங்களை செய்யாமல் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு. பஞ்சமா பாதகங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கோம் நம்ம. என்னென்னா, ஒரு கொலை செய்யக்கூடாது, அது புலால் உண்ணக்கூடாது, திருடக்கூடாது, பிற பொருளை அபகரிக்கக்கூடாது, தவறான காம சிந்தனை இருக்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது, இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள். அதை நம்ம வந்து செய்யலை அப்படின்னு உடனே நம்மளை என்ன நினச்சிருவோம், ஒரு உயர்ந்த ஒரு ஆத்மாவாகவும் ஒரு ஞானியாகவும் நினச்சிருவோம். அதனால் பலன் இல்லை. buddha சொல்றாரு, பஞ்சசீலங்களை கடைபிடிப்பதால் மட்டுமே நாம் அரகந்த நிலை அடைந்து விட்டோம் என்று நினைக்கக்கூடாது. அதுபோக தவம் சார்ந்த பல விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து ஒவ்வொரு ஸ்கூல் ஆஃப் தாட்லேயும் ஒவ்வொரு விதமான தவம், அதாவது தியான முறைகள் சொல்லித்தரப்படுது. buddha உம் நிறைய கொடுத்துருக்காரு அந்த காலத்தில், பிக்குகளுக்கும் துறவிகளுக்கும், சாரி இந்த குடும்பஸ்தர்களுக்கும் நிறையா கொடுத்துருக்காரு. அப்போ அந்த தவங்களை செய்வதனால் மட்டுமே நீங்கள் அரகந்த நிலையை உணர்ந்து விட்டீர்கள் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாமளும் அந்த மாதிரி பல தியான முகாம்களுக்கு போனதுக்கப்புறம் இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்லாம் வந்து ஒரு தியானத்தை விட மாட்டார், எல்லாத்தையுமே கற்றுட்டு வந்துவார், எதையுமே செய்ய மாட்டார். அந்த லிஸ்ட்டில் நீங்கள் சேர்ந்துடாதீங்க அப்படின்றாரு. மூன்றாவது, பௌத்தம் சார்ந்த கல்வி, அதாவது நிலையாமைன்னா என்ன, துக்கம்னா என்ன, அதை அடையும், அதை துக்கத்தை நீக்குவது, அதற்கான வழிமுறைகள், இதெல்லாம் கற்பதனால் மட்டுமே ஒருத்தர் அரகந்த நிலையை அடைய முடியாது. நம்ம குடும்பத்தை என்ன செஞ்சிருவோம், ஆன்மீகம்னா என்ன, குடும்பம்னா என்ன, ஆன்மீகத்துக்கும் குடும்பத்துக்கும் உள்ள விஷயங்கள் எப்படி நம்ம முறையாக கடைபிடிக்கிறது, ஹிந்துவிசம்னா என்ன, இஸ்லாம்னா என்ன, கிறிஸ்டியானிட்டி என்ன, பௌத்தம்னா என்ன, இப்படி நிறையா தத்துவங்களை, ரிலிஜன் அண்ட் ஃபிலாசபியை வந்து மண்டையில் ஏற்றி வச்சிருவோம். நம்ம உள்ளத்தில் நிறச்சி வச்சிருப்போம். ஆனால் என்ன செய்ய மாட்டோம், அது தெரிவதனால் மட்டுமே நாம் உயர்ந்த நிலையை அடைந்து விட்டோம் என்று அர்த்தம் இல்லை. அடுத்து என்ன சொல்றாரு, தவத்தோடு சேர்ந்து, அதாவது முதல்ல பஞ்சசீலம், ரெண்டாவது தவமுறை, மூன்றாவது அவை சார்ந்த கல்விகள். இது பூரா கற்ற உடனே நமக்கு என்ன சொல்லும் அப்படின்னா, சாதாரண மனிதர்களோட நம்ம சேர மாட்டோம், அப்படியே ஒதுங்கி ஏகாந்த நிலையில இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இந்த ஏகாந்த நிலை அப்படின்றது நான்காவது நிலையாக சொல்றாரு. தனிமையை விரும்புதல். நான் இங்க யாரும் தொடர்பு கொள்ள மாட்டேன், நான் அங்கே போய் உட்காந்துக்கிறேன், மலைக்கு போவேன், இமயமலைக்கு போவேன், அல்லது சதுரகிரிக்கு போவேன், அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ள இடங்களுக்கு ஒரு மடங்களுக்கு போவேன், இந்த மாதிரி போய் அங்கே போய் உட்காந்து ஏகாந்தத்தை அனுபவிப்பேன். அப்படி ஏகாந்தத்தை அனுபவிப்பதனால் மட்டுமே நாம் அரகந்த நிலையை உணர்ந்து விட்டோம் என்று அர்த்தம் இல்லை அப்படின்றாரு. அப்போ இல்லறத்தாரும் அதே மாதிரி எனத்தையாச்சும் அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் போயிட்டு வந்துட்டு கோயில் குளம் காசி ராமேஸ்வரம் பூரா சுற்றிட்டு வந்துட்டு நம்ம பெரிய உயர்நிலையை அடைந்துட்டோம்னு நினைக்கக்கூடாது அப்படின்றாரு buddha. ஐந்தாவதாக மிக முக்கியம் சமாதி. அதாவது எண்ணமானது ஒன்றில் ஒடுங்கியவுடன் ஒரே ஒரு எண்ணம் 80,000லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு எண்ணத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஒன்னஸ் அது நீடிச்சிச்சுன்னா பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த சமாதி நிலை ராமகிருஷ்ணருக்கு வந்து இந்த வேதாந்த சமாதி ஆகிய இந்த 3 நாட்கள் அவருடைய குரு வந்து அவர் கொடுக்குறாரு, தோத்தாபுரி கொடுக்குறாரு. நமக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வரும், சனிக சமாதியும் வரும். இந்த சமாதிகளை அடைந்து விட்டோம், இந்த கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அடைகிறோம் பாருங்க. இந்த சமாதி நிலையை அடைந்து விட்டதால் மட்டுமே நாம் அரகந்த நிலை அடைந்து விட்டோம் என்று அர்த்தம் இல்லை அப்படின்னு பிக்குகளுக்கு buddha சொல்றாரு. நம்ம என்ன செய்வோம், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல உட்காந்து நம்மளை அறியாம புலன் கடந்த சில விஷயத்துக்கு போனதுக்கப்புறம் ஒரு ஒரு சிறு சிறு ஆனந்தங்களை அனுபவிச்சதுக்கப்புறம் என்ன செஞ்சுவோம், நம்மளும் ஒரு பெரிய மகான், பெரிய ஞானி, ஒரு தத்துவமான ஒரு பக்குவமான ஒரு சிறந்த ஆத்மா அப்படிலாம் நினைச்சிருவோம். அப்படி நினைக்கக்கூடாது அப்படின்றாரு buddha. அப்ப எதுதான் அந்த அரகந்த நிலையை உணர்ந்த ஒரு ஒரு அமைப்பு அப்படின்றப்ப, மனதில் மாசற்ற நிலையே, எந்த விதமான குற்றங்களும் அற்ற நிலையே. நம்ம வந்து அந்த மனக்களங்கங்களற்ற மனக்குற்றம் எவ்வாறு நீங்குவது, மனதை எவ்வாறு தூய்மை செய்வது அப்படின்றத பல காணொளி போட்டிருக்கோம். buddha சொன்னது நம்ம அறிவு இல்லை, buddha சொன்னது. தயவு செய்து அதை பார்த்தீங்க அப்படின்னா அதில் சொல்கிறது என்ன அப்படின்னா, முக்கியமாக கோயில் குளத்துக்கு போகிறது, காவி உடை தரிப்பது, அல்லது மொட்டை போடுறது, கொட்டை போடுறது, பாத யாத்திரை போகிறது, கோயிலில் வந்து விசேஷம் வச்சுக்கிறது, திருவுருவங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், காவடி தூக்குறது, பறக்கும் காவடியிலேருந்து எல்லாத்தையும் செய்கிறது, இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தின் உயர்நிலை அடைவதற்கான ஒரு கருவிதானே ஒழிய மன தூய்மை ஆகாது அப்படின்றாரு. அப்போ மன தூய்மை என்னன்னா கிடைக்கும் அப்படின்றத நம்ம காணொலி போட்டிருக்கோம், தயவுசெய்து பாருங்கள். இதில் நான் அதை டச் பண்ணலை. மன தூய்மை எவர் பெறுகிறாரோ அவர் மட்டுமே அரகந்த நிலையை அடைய முடியும். பஞ்சசீலங்களை கடைபிடிப்பதாலோ, தவங்களை கற்பதாலோ, பௌத்தம் சார்ந்த அல்லது ஆன்மீகம் சார்ந்த கல்வியை கற்பதாலோ, ஏகாந்த நிலையை அடைவதாலோ, சிறு சிறு சமாதி ஆனந்தத்தை அனுபவிப்பதனாலோ ஒருத்தர் அரகந்த நிலையை, அரகந்த நிலைனா என்ன அப்படின்னா, இப்போ மனதில் பிறந்ததில் இருந்து நம்ம ஆசை, இச்சாசக்தி அப்படின்ற ஒன்று, இச்சை, கிரியா, ஞானம், மூணு விஷயங்கள் இருக்குது. அதில் இச்சா அப்படின்றது ரொம்ப அதிகம். அப்போ இது எல்லாமே ஆசையோடு கலந்துரும். நம்ம இந்த மூன்றையும் அப்புறம் பார்ப்போம். இப்போ பொதுவாக தெரிஞ்சுக்கிறோம். இப்போ புலன் சார்ந்த விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு, அப்புறம் இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன் அப்படின்றதுல ஆசை. இந்த ஆசை என்பது முழுமையாக வேறறுக்கப்பட்டு, கவனத்திற்கு வாங்க, ஆசை என்பது முழுமையாக வேறறுக்கப்பட்டு, ஆசை வேறறுக்கப்பட்டதின் விளைவாக அவா என்னும் விதை வறுக்கப்படும் பொழுது உங்களுக்குள் ஒரு உயர்ந்த பேரானந்த நிலை எழும். உங்களுடைய மனமானது, ஏன்னா அப்ப இயற்கையோடு ஒன்றிடுறீங்க. ஆசை வேற இருக்கப்பட்டு, எத்தனை விதமான ஆசைகள் அப்படி அது எப்படி வேற இருக்கிறதுலாம் காணொலி போட்டிருக்கோம். பெருமைக்காக சொல்லலை, தயவுசெய்து அதை பாருங்கள். ஆசை வேற இருக்கப்பட்டு அவா எனும் விதை வறுக்கப்பட்டவுடன் உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய ஒரு உயர்நிலை துறவின் ஆரம்பம். அந்த துறவின் ஆரம்பத்தை உணரக்கூடிய அந்த பேரானந்த நிலையை அடைய வேண்டும். இந்த buddha சொன்ன 5 இதை அடைஞ்சனால நம்ம அந்த அரகந்த நிலை, அந்த ஒரு ஜீவன் முக்தர் நிலையை அடைஞ்சிட்டோன்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாதீங்க. மனதில் குற்றமற்ற நிலையே, மனதில் தூய்மையினுடைய உச்சத்தை அடையும் பொழுது துறவின் உயர்நிலையான பேரானந்தத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆதலினால் விழிப்போடு நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு பிறப்பின் நோக்கமாகிய நிப்பாணத்தை அடைய வேண்டுமென்றால் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் அப்படின்ற அந்த தம்மத்தின் உயர்நிலையில் மனதில் எந்த விதமான களங்கங்களும் குற்றங்களும் இல்லாமல் மனதின் மாயை கடந்து அந்த பேரானந்த நிப்பான நிலையில் திளைக்க வேண்டுவதற்கு புத்தருடைய அருளும் குருவினுடைய அருளும் இயற்கையினுடைய கடவுளுடைய ஆசியும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.